சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உயர்நீதிமன்றம் அதிரடி. போக்குவரத்து தொழிலாளர் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்காதது ஏன்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மருத்துவ ரீதியாக தகுதி இழக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்காதது ஏன் என்பது குறித்து விளக்கமளிக்க தமிழக போக்குவரத்து துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவ ரீதியாக பணியாற்றும் தகுதியை இழக்கும் அரசு துறை ஊழியர்களுக்கு அவர்களின் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் நிலையில், மேலும் மருத்துவ ரீதியாக தகுதி இழக்கும் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் குடும்பத்தினருக்கும் கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குவது தொடர்பாக கொள்கை வகுத்து அமல்படுத்த உத்தரவிடக் கோரி tamilnadu அரசு போக்குவரத்து கழக ஊழலுக்கு எதிரான தொழிற்சங்க பேரவை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வு, தமிழக அரசின் போக்குவரத்து துறையில் நிர்வாக பிரிவில் பணிபுரியும் ஊழியர்கள் மருத்துவ ரீதியாக தகுதி இழக்கும் போது அவர்களின் குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கும் போது நேரடியாக பொது போக்குவரத்து வசதிகளை வழங்கும் பணியில் உள்ள போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு இச்சலுகைகள் வழங்காதது ஏன் என கேள்வி எழுப்பி இது சம்பந்தமாக ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என தமிழக போக்குவரத்து துறை செயலாளருக்கும் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும் உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சென்னையில் மின்சார பேருந்துகள் மூலம் எரிபொருள் செலவு ரூபாய் 90 லட்சம் சேமிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: சென்னையில் 120 மின்சார பேருந்துகளின் சேவையை முதல்கட்டமாக கடந்த மாதம் 30ஆம் தேதி சென்னை வியாசர்பாடி பணிமனையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த வகையில் சென்னையில் இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் கடந்த மாதம் 30ஆம் தேதி தொடங்கி இந்த மாதம் 28ஆம் தேதி வரை 12.80 லட்சம் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் டீசல் பேருந்துகளை இயக்கியிருந்தால் அரசுக்கு ரூபாய் 1 கோடியே 60 லட்சம் செலவாகி இருக்கும். மின்சார பேருந்துகளை இயக்கியதன் மூலம் ரூபாய் 70 லட்சம் மட்டுமே செலவாகியுள்ளது. இதனால் ரூபாய் 90 லட்சம் சேமிக்கப்பட்டுள்ளன. இந்த 120 மின்சார பேருந்துகள் 6,55,000 கிலோமீட்டர் வரை இயக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.